Thalapathy Vijay அவர்களுடைய தமிழக வெற்றிக் கழகம் தொடங்கி ஓராண்டு நிறைவு பெற்றதை அடுத்து ஆண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெறும் அப்படின்னு தேர்வு செய்யப்பட்டிருப்பதாக தகவலுமே கிடைச்சிருக்கு. தமிழக வெற்றிக் கழகத்துடைய முதலாண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் மகாபலிபுரம் அருகே நடைபெற இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக செய்திகளுமே கிடைச்சிருக்கு. இந்த இடத்தை கட்சியுடைய பொதுச் செயலாளர் ஆனந்த், அரசியல் வியூக அமைப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி மற்றும் தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த மாதத்திற்குள்ள பொதுக்குழு கூட்டம் மற்றும் முதலாண்டு விழா ஆகிய ரெண்டையுமே சேர்த்து நடத்தி முடிக்க பிளானுமே போட்டிருக்காங்களா. சோ தற்போது இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ள தகவல் வெளியாகி இருக்கு. முன்னாடி நந்தனம் ஓஎம்சிஏ மைதானம் நடத்த பிளான் போட்டாங்க. அதற்கு அனுமதி கிடைக்காததால தற்போது மகாபலிபுரம் அருகே தேர்வு செய்திருப்பதாக சொல்லப்படுது. இது குறித்து கட்சியின் மூலம் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படின்னுமே நம்பப்படுது. இது போன்ற தளபதியை பற்றி வெளியாகிற அனைத்து செய்திகளுமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Thalapathy Talkies அப்படின்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.